Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன vlog பார்க்கலாம். இந்த vlogல பார்த்தீங்கன்னா நான் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து என்னோடய sarees எல்லாம் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வால்மார்ட் வந்து ஷாப்பிங் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து காட்டியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து ஒரு ரெகுலர் செக்கப் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து அவனை வந்து கூப்பிட்டுட்டு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மவுண்டைன் இருக்குது இல்லைங்களா, இதில் எல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்னோ வந்து இருக்கும். இது வந்து க்ரோஸ் மவுண்டைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நார்மலாக கீழே வந்து ஸ்னோவில் விழுந்ததுக்கப்புறமும் அங்கே வந்து ஸ்னோ வந்து இருக்கும். அங்கே வந்து நாம் வந்து விளையாடுறதுக்கு அந்த மாதிரி வந்து போகலாம். நாங்கள் வந்து இன்னும் போகலை. போன இயரே வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் போன இயர் வந்து ஊருக்கு போனதுனால வந்து இந்த போக முடியலை. சரி, இந்த இயராவது போக முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஏன்னா இங்கே ஸ்னோ விழுந்து அதை பார்த்து பார்த்து அதுவே ஒரு மாதிரி பழகிடுச்சு. அதனால வந்து அங்கே போகிறதுக்கு வந்து அவ்வளோவா வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் பார்க்கலாம், எப்படி போகிறோமா இல்லையாங்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என் ஹஸ்பண்டும் என் பையனும் மட்டும்தான் கிளினிக் வந்து போயிருந்தாங்க. நாங்கள் வந்து காரில் தான் உட்காந்துருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி தண்ணி வந்து இது பண்ணலாம், தண்ணி வந்து எடுத்துகிட்டு போகல, வெறும் பாட்டில் மட்டும் தான் இருந்துச்சு. சரி தண்ணி வந்து போய் எடுத்துட்டு பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபவுண்டைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நம்ம மேப்பில் போட்டாலே வந்து காட்டும், பக்கத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் ஃபவுண்டைன் அப்படின்னு வந்து காட்டும். அங்கே தான் வந்து போய் பார்த்தோம். ஆனால் அந்த பார்க்கில் தான் வந்து இருந்துச்சு. ஒரு 5 மினிட்ஸ் வாக்கில் இருந்துச்சு நாங்கள் இருந்த இடத்துல இருந்து. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து தண்ணி வந்து வரல. சரி தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்தது வந்துட்டோம், என் பொண்ணை கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டா. அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுமே வந்து டாக்டர் பார்த்துட்டு வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் மட்டும்தான் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் வந்து வால்மார்ட் வந்து போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து என்னென்ன sarees வந்து கொண்டு வந்திருந்தேன் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இது வந்து என் பொண்ணோட பட்டுப்பாவாடை சட்டை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எல்லோ கலர் saree. இது வந்து லாஸ்ட் டைம் ஊருக்கு போகிறப்ப வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக அதை வந்து அவங்க உடுத்தாமலே அப்படியே புதுசாக வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நான் இப்போது ரீசெண்டாக பொங்கலுக்கு வந்து இதை வந்து உடுத்தியிருந்தேன், தைப்பொங்கல் அப்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து இந்த sarees வந்து இப்போ எதுக்காக காட்டிகிட்டு இருக்கேன்னு பார்த்திங்கன்னா, ஒரு saree வந்து ஃப்ரீ ப்ளீட் வந்து பண்ணி வைக்கலாம். அப்போ வந்து நம்ம எங்கேயாவது வெளியே இன்னும் வெயில் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா, சரி அப்போனா அப்படியே நம்ம டக்குன்னு நம்ம எடுத்து உடுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். சரி உங்களுக்குமே அப்படியே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து காட்டிகிட்ருக்கேன். அந்த எல்லோ saree வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே கனடாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சாமி வந்து கும்பிட்டாங்க ஊரில், அப்போ வந்து எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சாகவே என் ஹஸ்பண்டுக்குமே வந்து சட்டையுமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து லாஸ்ட் இயர் வந்து ஊருக்கு போயிட்டு வரப்போ வந்து எடுத்துகிட்டு வந்த saree. அதுக்கு முன்னாடி டைம் பார்த்திங்கன்னா நான் வந்து சும்மா ஒரு 2 saree மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டைம் தான் கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த saree வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த லைன் லைனாக இருக்கா, பத்தாததுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் அந்த ப்ளூ ப்ரௌன் அந்த மாதிரி கலர்ஸ் என்கிட்ட இருக்கிற சாரீஸுமே வந்து மோஸ்ட் ஆஃப் the saree வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் ஊர் திருவிழா அப்போ வந்து எடுத்தது. மொத்தமாக ஊரில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து வந்து எடுத்தாங்க. காட்டன் saree. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டரில் மட்டும்தான் அந்த டிசைன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த saree பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தேடி தேடி எடுத்தேன். எனக்கு ரெட் கலர் saree ஏதாவது ஒன்று மட்டுமாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி தேடி எடுத்த saree இது. ஆனால் இது ஒரே ஒரு நாள் தாங்க கட்டினேன். இது வந்து என் பொண்ணுக்கு வந்து ஒரு 3 வயசு இருக்கிறப்போ அவளுக்கு வந்து காது குத்தணும், அப்போ வந்து எடுத்தது. நான் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால இந்த முந்தியெல்லாம் கொஞ்சம் குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதில் வந்து கொஞ்சம் வந்து இது பண்ணாமல் நான் தனியாக ரெடிமேடாக வாங்கி இதில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சைடு ஃபுல்லாக இன்ஸ்கர்ட் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இதுவுமே லாஸ்ட் டைம் எங்கள் அம்மாவுக்காக எடுத்தது தான், எனக்காக கொடுத்துட்டாங்க. இது வந்து இந்த மஸ்டர்ட் கலர் மாதிரி இருக்கும். இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே இங்கே வந்ததுக்கப்புறம் தீபாவளிக்கு உடுத்தியிருந்தேன் இதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக பூ மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்தி வந்து நல்லா அந்த டார்க் அந்த my blue சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கலரு. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி sarees எல்லாம் உடுத்துகிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பூனம் saree அந்த மாதிரி sarees தான் உடுத்துவேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் பற்றி சொல்லி ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது நானாக பண்ண ஆரி ஒர்க். இது ஃபஸ்ட்டு ஊரில் இருக்கும்போது வந்து பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நானாக பண்ணேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் நூலாக தான் இருக்கும்.
இது வந்து இது வேறு சாரியோட இது. நான் வந்து இதை வந்து வேறு சாரிக்கு வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இது ஃபுல்லாக இது வந்து பட்டு சாரீ தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக இருக்கும். முந்தியில் மட்டும்தான் டிசைன் இருக்கும். ஃபுல்லாக வந்து பிங்க் கலர். இது வந்து ஒருத்தவங்க எனக்கு எடுத்து தந்திருந்தாங்க. அவ்வளோவா எனக்கு இந்த மாதிரி டார்க் பிங்க்கெல்லாம் பிடிக்காது. ஆனால் இது உண்மையிலே ஆனால் கட்டினதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சாரீ இந்த ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இந்த கேரளா காட்டன் சாரீக்கு தான் வந்து உடுத்திட்டுருக்கேன். ஆனால் அந்த சாரீ வந்து ஊரில் இருக்குது. அந்த ப்ளவுஸோட சாரீ வந்து ஊரில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவுமே வந்து லாஸ்ட் டைம் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் இருக்கிற ஒரு 4-5 சாரீ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேனி ஆனந்தமில் தான் எடுத்தது. இதுவுமே வந்து தேனி ஆனந்தமில் தான் எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிங்க் சாரியும் அந்த கேரளா காட்டனும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் போகிறப்ப தான் இந்த சாரீ ஃபுல்லாகவே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பார்ட்ரு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், கீழே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அவ்வளோதான் இருக்குது என்கிட்ட இப்போதைக்கு சாரீ. இன்னும் நான் ஊருக்கு போனால் இன்னும் நான் சாரீ வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளானில் வந்து இருக்கேன், பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது என்னோடய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வால்மார்ட் வந்து போயிருந்தோம் ஈவினிங் போல். இங்கே இருக்கிற ஒரு சில கடைகளில் இந்த வால்மார்ட், சூப்பர் ஸ்டோர் அந்த மாதிரி கடையில் ஃபுல்லாக நம்ம காயின் போட்டு தான் இந்த கார்ட் வந்து எடுக்கணும். இந்த காயின் வந்து $1 மட்டும்தான் இது வந்து இதில் வந்து போட முடியும். அதில் வந்து $1 போட்டால் தான் அந்த செயின் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி ஒரு வேளை நம்மக்கிட்ட காயின் இல்லை அப்படின்னா நாம் இங்கே உள்ளே வந்தோடனேயே ஒரு ஹெல்ப் சென்டர் மாதிரி இருக்கும். அங்கே போய் நம்ம போய் கேட்டோன்னா அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. நாம் திரும்பவும் போய் இதே மாதிரி வந்து லாக் பண்ணிட்டு போயிடணும். நம்மகிட்ட காயின் இருந்துச்சுன்னா நாமளே வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டு வேணுங்கிற திங்ஸ் வந்து எடுக்க எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸ் தான். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் போனோடனே வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கவர் வந்து கொஞ்சம் ஒரு அந்த ரேக் இருக்குன்னா அதில் வந்து அங்கங்கே வந்து இருக்கும். அதில் வந்து எடுத்து நாம் அந்த கவரில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பால் வந்து தீர்ந்துருச்சு. ஸோ பாலுமே வந்து எடுத்துக்கிட்டு போனேன். பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 4 லிட்டர் அந்த மாதிரி தான் வந்து வரும். இதை விட சின்னதாக அந்த சைடில் இருக்குது இல்லைங்களா, 2 லிட்டர் அந்த மாதிரியும் இருக்குது. ஆனால் நம்ம ரேட் வைஸ் வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இந்த மாதிரி 4 லிட்டர் எடுக்கிறது தான் நம்மளுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எக்கு வந்து எடுத்தேன். எக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு $10 வரும் 30 எக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இந்த வீக் வந்து எடுத்தது. இதெல்லாம் எடுத்துகிட்டு பில் போட்டு வந்து கிளம்பிட்டேன். இந்த கார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் வரைக்குமே வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம். அப்புறம் அங்கே வந்துட்டு நான் காரில் வந்து அந்த பேக்கில் வந்து எல்லா திங்ஸுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். பாலும் எக்கு மட்டும் தனியாக வந்து வச்சுட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே வச்சா ஒரு வேளை பேக் வந்து கவுந்துருச்சுன்னா உடஞ்சிரும் அப்படிங்கிறதுனால. ஏன் இப்படி பேக்கில் வந்து வச்சுட்டேன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு முடியும். அதனால் வந்து அந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பில்லு வந்து பார்த்திங்கன்னா $70 வந்து எனக்கு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்ட் வந்து நம்ம திரும்பவும் அங்கே தான் போய் நிப்பாட்டணும் அப்படின்னு இல்லை, இங்கே பக்கத்துலேயே இருக்கும், கார் பார்க்கிங்லேயே வந்து இருக்கும். அங்கே வந்து போயிட்டு திரும்பவும் இந்த செயின் வந்து போட்டோன்னே நம்ம காயின் வந்து ரிலீஸ் ஆகிடும். அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.